ஜெபத்தை குறித்த உபதேசங்கள், டாக்ட்ரின்ஸ் ஆஃப் பிரேயர். ஒரு கிறிஸ்தவனுக்கு ஜெபமானது ஆவிக்குரிய சுவாசித்தலை போன்றதாகும். கிறிஸ்தவர்களின் ஆவிக்குரிய பலத்தை பராமரிக்கவும் ஆவிக்குரிய பண்புகளை விருத்தி செய்யவும் ஜெபம் அவசியம். எனவே தேவனுடைய வல்லமையை பெற ஜெபமானது மிகவும் அவசியம். ஜெபம் செய்வதின் நோக்கம் மெய்யான தேவனை போற்றுவதற்கு. ஏனெனில் தேவன் மனித வர்க்கத்திற்கு எல்லா காரியங்களையும் கொடுத்திருக்கிறார். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பத்து முதல் பதிமூன்று, சங்கீதம் நூற்றி மூன்று ஒன்று இரண்டு ஐந்து. ஏனெனில் அவர் நம் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார். சங்கீதம் நூற்றி மூன்று மூன்று, ஏசாயா முப்பத்தி எட்டு ஒன்பது முதல் இருபது. ஏனெனில் அவர் நம் அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்கிறார். சங்கீதம் நூற்று மூன்று மூன்று, வெளிப்படுத்தல் ஐந்து எட்டு முதல் பத்து. ஏனெனில் அவர் தெய்வாதீனமான கவனிப்பை நம்மேல் அதிகரித்து தினமும் காக்கிறார். சங்கீதம் நூற்று மூன்று நான்கு, சங்கீதம் நூற்று இருபத்தி ஒன்று ஏழு எட்டு. அவருடைய தாராளமான கிருபைக்காக நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். சங்கீதம் நூற்றி மூன்று ஒன்று இரண்டு, ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டு. தேவனிடத்தில் ஆவிக்குரிய தொடர்பு வைத்துக்கொள்ள மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல கிறிஸ்தவர்கள் தேவனுக்காக தாகமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஒன்று இரண்டு. பரிசுத்த ஆவியினால் முழுமையாக நிரப்பப்பட்ட கிறிஸ்தவர்கள் தேவனிடத்தில் பூரணமான ஆவிக்குரிய தொடர்பை வைத்துள்ளனர். அப்போஸ்தலர் பத்து ஒன்பது பத்து, ஒன்று கொரிந்தியர் பதினான்கு இரண்டு நான்கு, யூதா இருபது. தியானத்தின் மூலமாக தேவனிடத்தில் தொடர்பு கொள்ளுதல். சங்கீதம் நூற்றி நான்கு முப்பத்தி நான்கு. தேவனுடைய கிரியைகளை எல்லாம் தியானிக்க வேண்டும். சங்கீதம் எழுபத்தி ஏழு பன்னிரெண்டு. தேவனுடைய சிறந்த மகிமையான மாட்சிமையை தியானிக்க வேண்டும். சங்கீதம் நூற்று நாற்பத்தைந்து ஐந்து. தேவனுடைய கட்டளையை தியானிக்க வேண்டும். சங்கீதம் நூற்று பத்தொன்பது பதினைந்து. நம்முடைய வேண்டுதல்களை தேவன் அறியும்படி செய்ய வேண்டும். தேவனுடைய பரிசுத்த நாமத்தை யாவரும் அறியும்படி விண்ணப்பம் செய்ய செய்ய வேண்டும். மத்தேயு ஆறு ஒன்பது, ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஒன்று முதல் ஆறு. தேவன் அவருடைய ஊழிய வேலைகளை பலப்படுத்த விண்ணப்பித்தல். அதிகமான ஊழியர்களை தே தேர்வு செய்ய மத்தேயு ஒன்பது முப்பத்தி எட்டு. வசனத்திற்கு வாசல்கள் திறக்கும்படியாக கொலோசெயர் நான்கு மூன்று. தேவ பிள்ளைகளின் எண்ணிக்கை அதிகரிக்க ஏசாயா இருபத்தி ஆறு பதினைந்து.
தேவன் அவருடைய பிள்ளைகளின் ஆவிக்குரிய தன்மையை மிகுதிப்படுத்த விண்ணப்பித்தல். தனக்காக சங்கீதம் பத்தொன்பது பன்னிரெண்டு முதல் பதினான்கு, நூற்றி பத்தொன்பது முப்பத்தைந்து முதல் முப்பத்தி ஏழு. தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பத்தொன்பது, லூக்கா இருபத்தி மூன்று இருபத்தி எட்டு. தேவனுடைய ஊழியர்களுக்காக ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டு மூன்று, எபேசியர் ஆறு பதினெட்டு பத்தொன்பது. நம்முடைய அனுதின வாழ்க்கையை பற்றி தேவன் அக்கறை கொள்ள வேண்டுதல். நம்முடைய அனுதின உணவிற்காக நீதிமொழிகள் முப்பது எட்டு ஒன்பது, மத்தேயு ஆறு பதினொன்று. நம்முடைய நோய்களை குணப்படுத்த யாக்கோபு ஐந்து பதினான்கு பதினாறு, ரெண்டு கொரிந்தியர் ஆறு பன்னிரெண்டு. பாதுகாக்கவும் காப்பாற்றவும் எஸ்ரா எட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று, அப்போஸ்தலர் பதி இரு பன்னிரெண்டு ஒன்று முதல் ஐந்து. நம்முடைய பாவங்களை தேவனுக்கு முன்பாக அறிக்கையிடுதல். மாயவித்தைக்காரனாகிய சீமோன் தன்னுடைய அத்துமீறிய செயல்களை தேவன் மன்னிக்கும்படியாக தனக்காக தேவனிடத்தில் பரிந்து பேச பேதுருவினிடம் வேண்டிக் கொண்டான். அப்போஸ்தலர் எட்டு இருபது முதல் இருபத்தி நான்கு. தேவனிடத்திலிருந்து வியாதிகள் சுஸ்தமடைய வேண்டுவதற்கு முன் உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். யாக்கோபு ஐந்து பதினான்கு முதல் பதினாறு. எல்லா இடங்களிலும் உள்ள சபைகள் மனந்திரும்ப பரிசுத்த ஆவியை வலியுறுத்தல். வெளிப்படுத்தல் ரெண்டு நான்கு முதல் ஐந்து, மூன்று இரண்டு முதல் மூன்று, பதினைந்து முதல் பத்தொன்பது. தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு மனந்திரும்பாதவர்களின் ஜெபங்களையும் ஆண்டவர் செவிகொடார். சங்கீதம் அறுபத்தாறு பதினெட்டு, ஏசாயா ஐம்பத்தொன்பது ஒன்று முதல் மூன்று. இரண்டு. எவ்வாறு ஜெபிப்பது? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். யோவான் பதினான்கு பதிமூன்று, பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். எபேசியர் ஐந்து இருபது, கொலோசெயர் மூன்று பதினேழு. யாரிடத்தில் நாம் ஜெபம் செய்ய வேண்டும்? பரலோக பிதா. மத்தேயு ஆறு ஒன்பது, பிலிப்பியர் நான்கு ஆறு. இரட்சகர் கர்த்தர் இயேசு. அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தி ஒன்பது, ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு எட்டு ஒன்பது. கர்த்தர் இயேசு பிதாவோடு ஒன்றாக இருக்கிறார். ஏசாயா ஒன்பது ஆறு, யோவான் பத்து முப்பது. நம்முடைய ஜெபத்தை இயேசுவினிடத்தில் செய்யும்போது நாம் பிதாவிடம் ஜெபிக்கிறோம். ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தி மூன்று. ஜெபத்தின் மொழிகள். புரிந்து கொண்டு செய்யும் ஜெபம். எடுத்துக்காட்டு, புரியக்கூடிய வார்த்தைகளின் ஜெபம்.
ஒன்று கொரிந்தியர் பதினான்கு பதினைந்து. ஆவிக்குரிய அந்நிய பாஷைகளில் ஜெபம். ரகசியம் அறியாத பரிசுத்த ஆவியின் அசைவின் மூலமாக அறியாத அந்நிய பாஷை ஜெபம். ஒன்று கொரிந்தியர் பதினான்கு ரெண்டு நான்கு பதினான்கு பதினைந்து. ரோமர் எட்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. ஆவியிலும் தியானத்திலும் ஜெபம். நெகேமியா ரெண்டு நான்கு, யோவான் நான்கு இருபத்தி நான்கு. ஜபத்தின் நிலைகள். முழங்கால் படியிட்டு லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று, அப்போஸ்தலர் இருபது முப்பத்தி ஆறு. வணங்கி எண்ணாகமம் பதினாறு இருபத்தி ரெண்டு, வெளிப்படுத்தல் நான்கு ஒன்பது முதல் பத்து. நின்று சங்கீதம் நூற்று முப்பத்தைந்து இரண்டு, மார்க்கு பதினொன்று இருபத்தி ஐந்து. ஜப நேரங்கள். காலையில் சங்கீதம் ஐந்து மூன்று, மார்க்கு ஒன்று முப்பத்தைந்து. மதியம் சங்கீதம் ஐம்பத்தைந்து பதினேழு, அப்போஸ்தலர் பத்து ஒன்பது. இரவு சங்கீதம் இரவு எழுபத்தி ஏழு இரண்டு, லூக்கா ஆறு பன்னிரெண்டு. வேலைக்கு முன்பு நீதிமொழிகள் மூன்று ஐந்து ஆறு, மத்தேயு நான்கு ஒன்று. வேலைக்கு பின் மத்தேயு பதினான்கு பதிமூன்று இருபத்தி மூன்று, யோவான் ஆறு பதினைந்து. பணி நேரத்தில் மார்க்கு ஆறு முப்பத்தி ஒன்று, லூக்கா ஐந்து பதினைந்து பதினாறு. உணவிற்கு முன் மத்தேயு பதினான்கு பத்தொன்பது, அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு முப்பத்தைந்து. மரணத்திற்கு முன் லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தாறு, அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தொன்பது. நாள்தோறும் சங்கீதம் எழுபத்தி ஒன்று எட்டு, தானியேல் ஆறு பத்து, ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினேழு. ஜபத்தின் இடங்கள். தேவனுடைய வீட்டில் மத்தேயு இருபத்தி ஒன்று பதிமூன்று, அப்போஸ்தலர் மூன்று ஒன்று. ஒருவனின் அறை வீட்டுக்குள் மத்தேயு ஆறு ஆறு, அப்போஸ்தலர் ஒன்பது நாற்பது. வனாந்திரத்தில் அல்லது மலைகளின் மேல் லூக்கா ஐந்து பத் பதினாறு, லூக்கா ஒன்பது இருபத்தெட்டு. எந்த இடத்திலும் யோவான் நான்கு இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று, ஒன்று தீமோத்தேயு ரெண்டு எட்டு. மூன்று. ஜபத்தின் விளைவுகள். இயற்கை ஜபத்தின் விளைவு. மோசேயின் ஜபத்திற்கு பதிலளிக்கும் வகையில் தேவன் சிவந்த சமுத்திரத்தை பிளந்தார். யாத்திராகமம் பதினான்கு பதினைந்து பதினாறு. யோசுவாவின் ஜபத்திற்கு பதிலளிக்கும் வகையில் தேவன் சூரியனையும் சந்திரனையும் தரித்து நிறுத்தினார். யோசுவா பத்து பன்னிரெண்டு முதல் பதினான்கு. எலியாவின் ஜபத்திற்கு பதில் அளிக்கும் வகையில் தேவன் மூன்று ஆண்டுகளும் ஆறு மாதமும் மழையை நிறுத்தி வைத்தார். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தைந்து, யாக்கோபு ஐந்து பதினேழு பதினெட்டு.
ஜனங்களிடத்தில் ஜெபத்தின் விளைவுகள். நோய்கள் குணமாக்கப்படும். எசேக்கியா செய்த மிதமான விண்ணப்பத்தினால் தேவன் அவனுடைய வாழ்நாளில் பதினைந்து வருடங்கள் கூட்டப்பட்டது. ஏசாயா முப்பத்தி எட்டு ஒன்று முதல் எட்டு. குருடனான பர்த்திமேயு அவனுடைய ஆவலுடைய விண்ணப்பத்தினால் தேவனிடத்தில் பார்வை பெற்றான். மார்க்கு பத்து நாற்பத்தாறு ஐம்பத்தி இரண்டு. பொபிலினுடைய தகப்பனுக்காக பவுல் ஜெபம் செய்தான். அந்த நோயானது கடைசியில் தேவனால் குணமாக்கப்பட்டது. அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு ஏழு முதல் ஒன்பது. ஓட்டுதல் துரத்துதல். கானானிய ஸ்திரியின் உயர்ந்த விசுவாசத்தினால் இயேசு அவளுடைய மகளிடத்திலிருந்து பிசாசை ஓட்டினார். மத்தேயு பதினைந்து இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு. ஊமையான ஆவியுடைய ஒரு மகனிடத்திலிருந்த ஆவியை இயேசு துரத்தினார். மார்க்கு ஒன்பது பதினேழு முதல் இருபத்தி ஒன்பது. பவுல் ஒரு பெண்ணிடத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிசாசை துரத்தினார். அப்போஸ்தலர் பதினாறு பதினாறு முதல் பதினெட்டு. மரித்தவர்களும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். எலியா தேவனிடத்தில் ஜெபம் செய்ததினால் சாரிபாத் விதவையின் மரணம் அடைந்த மகன் உயிர்ப்பிக்கப்பட்டான். ஒன்று ராஜாக்கள் பதினேழு பதினேழு முதல் இருபத்தி நான்கு. எலிசா தேவனிடத்தில் ஜெபம் செய்ததினால் சுனேமியானில் மரணமடைந்த குமாரன் உயிர்ப்பிக்கப்பட்டான். ரெண்டு ராஜாக்கள் நான்கு பதினெட்டு முப்பத்தி ஏழு. பேதுரு தேவனிடத்தில் ஜெபம் செய்து தபித்தாளை உயிர்ப்பித்தார். ஒன்பது முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி இரண்டு. ஜெபங்கள் மற்ற காரியங்களிலும் விளைவுகளை ஏற்படுத்தும். தேவன் இஸ்ரவேலரை பத்திரமாக பாலஸ்தீனத்திற்கு கொண்டு வரும்படியாக எஸ்றா உபவாசித்து மன்றாடினான். எஸ்றா ஏழு எட்டு ஒன்பது எட் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று. தொடக்க சபையின் சந்தேகமில்லாத ஊக்கமான ஜபத்தினால் பேதுரு சிறையிலிருந்து காப்பாற்றப்பட்டான். அப்போஸ்தலர் பன்னிரண்டு ஒன்று முதல் பத்து. பேதுருவின் விசுவாசம் தளராமல் இருக்க கர்த்தர் இயேசு ஜெபித்தார். லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி நான்கு, அறுபது முதல் அறுபத்தி ரெண்டு. பரிசுத்த ஆவியின் நிரப்புதலுக்கான ஒருவரின் இடைவிடாத உறுதியான சோதனைகளையும் முறியடிக்கலாம். ரோமர் எட்டு பதிமூன்று, பிலிப்பியர் நான்கு பதிமூன்று. ஆக்ககரமான ஜபத்தின் கூறுகள். விசுவாசம் மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. கர்த்தரிடத்தில் விசுவாசம் கொள்ள வேண்டும். அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். எபிரேயர் பதினொன்று ஆறு. மேன்மையான கர்த்தரின் வல்லமையை விசுவாசிக்க வேண்டும். பனிரெண்டு ஆண்டுகள் பெரும்பாடுள்ள பெண் அவளின் விசுவாசத்தினால் குணமானாள். மார்க்கு ஐந்து இருபத்தைந்து முதல் முப்பத்தி நான்கு. கர்த்தர் தமது வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார் என்று விசுவாசிக்க வேண்டும். ரோமர் நான்கு இருபது முதல் இருபத்தி ஒன்று. லீஸ்திராவில் உள்ள சப்பானி தனது விசுவாசத்தால் குணமானான். அப்போஸ்தலர் பதினான்கு எட்டு முதல் பத்து.
ஆ நேர்மை. யோவான் நான்கு இருபத்தி நான்கு. உண்மையான விசுவாசத்திலே செய்யப்படும் ஜெபம். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று மூன்று முதல் ஐந்து. ஆவியோடும் உண்மையோடும் ஜெபம் செய்ய வேண்டும். சரியான நோக்கமில்லாத மாயமான நீண்ட ஜெபத்தை செய்யக்கூடாது. மத்தேயு ஆறு ஐந்து ஆறு, மார்க் பன்னிரெண்டு நாற்பது. மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக உங்களுடைய உபவாசம் இருக்கக்கூடாது. ஆனால் சரீர போராட்டத்திற்காக நாம் தேவனிடத்தில் ஜெபிக்க வேண்டும். மத்தேயு ஆறு பதினாறு முதல் பதினெட்டு. தேவனிடத்தில் குற்றமில்லாமலும் உண்மையோடும் இருப்பவர் மேல் தன்னுடைய கைகளை நீட்டி உதவி செய்வார். ரெண்டு நாளாகமம் பதினாறு ஒன்பது, சங்கீதம் நூற்று நாற்பத்தைந்து பதினெட்டு பத்தொன்பது. தாழ்மை. யாக்கோபு நான்கு ஆறு. உங்களை தாழ்த்தி நீங்கள் எந்த காரியத்திற்கும் தேவனிடத்தில் விண்ணப்பம் செய்ய தகுதியற்றவர்கள் என்று அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பதிமூன்று பதினான்கு, சங்கீதம் நூற்று நாற்பத்தி ரெண்டு மூன்று. உங்கள் குறைவுகளை அறிந்து கொள்ளுங்கள். கர்வத்தோடு ஜெபம் செய்யக்கூடாது. லூக்கா பதினெட்டு ஒன்பது முதல் பதினான்கு. மனாசே தன்னுடைய பெரும் துன்பத்தில் அவனை தாழ்த்தி ஜெபம் செய்தான். அவனுடைய ராஜ்யத்தை திரும்ப வர பண்ணினார். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்று பத்து முதல் பதிமூன்று. தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், ஆனால் தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். யாக்கோபு நான்கு ஆறு, ஒன்று பேதுரு ஐந்து ஐந்து. அன்பு. ஒன்று யோவான் மூன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. யார் மற்றவர்களிடத்தில் அன்பு செலுத்தி சமாதானத்தை உண்டு பண்ணுகிறார்களோ அவர்கள் ஜெபத்தின் பலனை பெற்றுக் கொள்வார்கள். மத்தேயு மூன்று இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு, பதினெட்டு முப்பத்தைந்து. ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் செய்யப்படும் விண்ணப்பத்தை தேவன் அருள் செய்கிறார். சங்கீதம் நாற்பத்தி ஒன்று ஒன்று, நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று பதிமூன்று. விசுவாசிகள் அன்பின் ஜெபத்தை சமர்ப்பித்தார்கள். அது தபித்தாளை உயிர்ப்பிழைக்கச் செய்தது. அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தொன்று. அன்பு ஒற்றுமையின் உருவமாக வாழ்கிறது. ஒரு மனதுடன் செய்யப்படும் ஜெபம் தேவனாலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. யாத்திராகமம் பதினேழு எட்டு முதல் பதிமூன்று, மத்தேயு பதினெட்டு பத்தொன்பது, அப்போஸ்தலர் ஒன்று பதினான்கு, யாக்கோபு ஒன்று ஆறு முதல் எட்டு. நீதிமான் யாக்கோபு ஐந்து பதினாறு. நீதிமானின் ஜெபத்தில் தேவன் மகிழ்கிறார். நீதிமொழிகள் பதினைந்து எட்டு இருபத்தி ஒன்பது. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினைந்து. பாவிகளுடைய ஜெபத்தை தேவன் கேட்பதில்லை. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்பது, யோவான் ஒன்பது முப்பத்தி ஒன்று. தேவன் அவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கிறவர்களின் சிந்தைகளை நிறைவேற்றுகிறார். சகரியா ஏழு பதிமூன்று, யோவான் பதினைந்து ஏழு.
உறுதியான இருதயத்தோடு ஜெபம் செய்தல். ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு. தொந்தரவு லூக்கா பதினொன்று எட்டு. ரோமர் பதினைந்து முப்பது முதல் முப்பத்தி ரெண்டு. எலியா மழைக்காக தொடர்ந்து ஜெபம் செய்தான். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி ஐந்து. தேவனின் சித்தத்தின்படி சோர்ந்து போகாமல் ஜெபம் செய்தால் நம்முடைய விண்ணப்பத்தை பெற்றுக்கொள்வோம். லூக்கா பதினெட்டு ஒன்று முதல் எட்டு, யாக்கோபு நான்கு மூன்று. கெத்செமனே தோட்டத்தில் அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் கர்த்தர் இயேசு கிறிஸ்து ஜெபத்தையும் விண்ணப்பத்தையும் கண்ணீரோடும் பலத்த சத்தத்தோடும் செய்தார். எபிரேயர் ஐந்து ஏழு. உபவாச ஜெபம். பரத்திலிருந்து வல்லமை பெற தேவன் இயேசு அவருடைய ஊழியத்தை துவங்குவதற்கு முன் நாற்பது பகலும் நாற்பது இரவும் உபவாசித்தார். மத்தேயு நான்கு ஒன்று இரண்டு. பரிசுத்த ஊழியர்களை அனுப்புவதற்கு முன்பு அப்போஸ்தலர்கள் உபவாசித்து ஒரு மனதோடு ஜெபம் செய்து அனுப்பினார்கள். அப்போஸ்தலர் பதிமூன்று ஒன்று முதல் மூன்று. சொஸ்தமாக்குதலும் பிசாசுகளை துரத்துவதும் உபவாச ஜெபத்தின் மூலமாக செய்யப்பட வேண்டும். மத்தேயு பதினேழு பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று. தேவனுடைய உதவிக்கு விண்ணப்பம் செய்தல். எஸ்றா தேவனுடைய பாதுகாப்பிற்காக உபவாசித்து ஜெபம் செய்தார். எஸ்றா எட்டு இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று. எஸ்தர் கூட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பதற்காக மூன்று பகலும் இரவும் உபவாசம் இருந்தான். எஸ்தர் நான்கு பதினாறு. நெகேமியா தேவனுடைய கருணையுள்ள கிருபைக்காக மூன்று நாள் உபவாசித்து ஜெபம் ஜெபித்து விண்ணப்பம் செய்தார். நெகேமியா ஒன்று நான்கு முதல் பதினொன்று. உண்மையை புரிந்து கொள்ள தானியேல் வருங்காரியங்களின் வெளிப்படுத்தலுக்காக உபவாசித்தான். தானியேல் பத்து இரண்டு முதல் பன்னிரண்டு. மோசே தேவனிடத்திலிருந்து பத்து கட்டளைகளை பெறுவதற்கு முன்னே சீனாய் மலையில் நாற்பது பகலும் நாற்பது இரவும் உபவாசித்தான். யாத்திராகமம் முப்பத்தி நான்கு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. அப்போஸ்தலர்கள் நல்வழி பாதையை பின்பற்ற தேவன் வெளிப்படுத்த வேண்டும் என்று உபவாசம் செய்தார்கள். அப்போஸ்தலர் பதிமூன்று பன்னிரண்டு. ஒப்புக்கொள்ள, வருந்த, பாவ மன்னிப்பிற்கு விண்ணப்பம் செய்தல். நினிவே பட்டணத்தில் மக்கள் உபவாசித்து வருந்தினார்கள். அதனால் தேவன் அவர்களுடைய பாவங்களை மன்னித்தார். யோனா மூன்று ஐந்து முதல் பத்து. இஸ்ரவேலர்கள் உபவாசித்து அவர்களுடைய பாவங்களை ஒப்புக்கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். ஒன்று சாமுவேல் ஏழு மூன்று முதல் ஆறு. இஸ்ரவேலர்கள் தேவனுடைய கிருபைக்காக உபவாசித்து அவர்களுடைய பாவங்களை ஒப்புக்கொண்டார்கள். நெகேமியா ஒன்பது ஒன்று முதல் நான்கு. உபவாசிக்கும் போது ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டிய காரியங்கள். உபவாசிப்பதை வேண்டுமென்றே மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடாது. மத்தேயு ஆறு பதினாறு முதல் பதினெட்டு. லாபத்திற்காகவும் தீய காரியங்களுக்காகவும் நாம் உபவாசிக்கக்கூடாது. ஏசாயா ஐம்பத்தி எட்டு மூன்று முதல் ஐந்து. நல்ல காரியங்களை செய்வதற்கும் ஏழைகளுக்கு உதவி செய்வதற்கும் உபவாசிக்க வேண்டும். ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஆறு முதல் ஒன்பது. உபவாசம் ஜபங்களை காணிக்கையாக்கி முழுமையான மனதோடும் ஆவியோடும் செய்வதாகும்.
ஒருவன் உபவாசிக்கும் போது தொடர்ந்து தேவனிடத்தில் ஜெபம் செய்ய வேண்டும். சங்கீதம் இருபது அறுபத்தி ஆறு எட்டு, தானியேல் பத்து பன்னிரெண்டு, அப்போஸ்தலர் பதிமூன்று மூன்று.